Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா seventh standard second unit social science தான் பார்த்துட்ருக்கோம். தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றத்தில் அதில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட் தான் நம்ம பார்க்காம விட்டுட்டோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேப் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துருங்க. இந்தியா இந்தியா இந்தியாவில் எது இருக்குன்னா அண்டை நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். இந்த பங்களாதேஷ் இந்தியாவுடைய அண்டை நாடு. இதை தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்துட்டு பிரிச்சிருப்பாங்க. அதற்காக ஒரு பா நிகழ்வு ஏற்பட்டது தான் அந்த நிகழ்வு இந்தியாவில். அது தொடங்கி வச்சவர் யாருன்னு தான் இந்த பாக்ஸில் வந்து பார்க்க போகிறோம். சும்மா ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டை மட்டும் பார்ப்போம். அது ஏற்கனவே நம்ம அந்த பார்ட் டூ வீடியோவில் வந்து எடுத்துருக்கணும். அப்போ வந்து விட்டதுனால இப்போ எடுத்து இந்த இந்த பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் எடுத்துடுறோம். பாருங்க, ரக்ஷாபந்தன் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராக்கி என்னும் பண்பாடு மரபானது ராஜபுத்திரர்களுக்கு உரியது. ராஜபுத்திரர்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாங்கன்னு பார்த்தோம், ராஜஸ்தான் மாநிலத்தில் மாலவம் என்ற பகுதிகளை ஆட்சி புரிஞ்சாங்கன்னு பார்த்தோம். அந்த அரச பரம்பரைக்கு உரியது தான் வந்துட்டு இந்த ராக்கி என்பது வந்துட்டு பண்பாடானது இந்தியாவில் வந்துட்டு இருக்கிறது. அப்போ அவங்களுடைய பண்பாட்டு மரபுன்னு என்னது, அவங்களுடைய தொடர்ச்சி வழித்தோன்றல் ஒவ்வொருத்தரும் இது பின்பற்றப்பட்ட ஒரு பண்பாட்டு மரபு தான் இது. இது ராக்கினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரக்ஷபந்தனுக்கு நம்ம தற்போது அழைக்கக்கூடிய பெயர் தான் வந்துட்டு ராக்கி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ் ராஜ் இது ராஜஸ்தான். நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரக்ஷாபந்தன் ராக்கி அப்படின்னு அழைச்சி ரக்ஷாபந்தன் ராஜபுத்திரர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ராஜஸ்தான் இருக்கிற ஒரு பகுதி தான் வந்து ராஜபுத்திரர்களுடைய அரசு, மாலவ பகுதின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரக்ஷா என்றால் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு என்றும், பந்தன் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுதல் அல்லது உறவு என்னும் பொருளாகும். அப்போ ரக்ஷானா பாதுகாப்பு, பந்தன்னா கட்டுதல் அல்லது உறவு, அந்த மாதிரி ஒரு பொருள் தான் வந்துட்டு ரக்ஷபந்தனுக்கான பொருள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன ஹோம்ஒர்க்னு பார்த்தீங்கன்னா இந்த ரக்ஷபந்தன் என்பது எந்த மொழி சொல்லுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இது சகோதரத்துவத்தையும் அன்பையும் கொண்டாடும் விழா. இந்த விழா வந்து எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒருத்தர் ஒருத்தர் அன் அன்பை அன்போடு அன்பை பரிமாறிக்கொள்ளவும் அன்போடு இருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி அன் அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்வதற்காகவும் அது அந்த மாதிரி ஒரு விழா தான் வந்துட்டு இந்த ரக்ஷாபந்தன் என்ற விழான்னு சொல்றாங்க. அதற்கு என்ன விளக்கம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு ஆடவனின் மணிக்கட்டில் ராக்கியை கட்டிவிட்டால் அப்பெண் அந்த ஆடவனை சகோதரராக கருதுகிறாள் என்று பொருள். அப்போ இந்த ராக்கி கட்டினா அதுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு ஆணினுடைய மணிக்கட்டு பகுதி, வந்து நம்ம வாட்ச் கட்டுல அதான் வந்து மணிக்கட்டு பகுதி, அந்த பகுதியை வந்து அந்த ராக்கியை வந்து கட்டிட்டாங்கன்னா அதுக்கு அந்த பெண் வந்துட்டு அந்த ஆடவனை என்னவாக கருதுகிறாள் பார்த்தீங்கன்னா சகோதரனாக கருதுகிறாள். அவ்வாறு அவன் சகோதரனாக கருதப்பட்டால் அந்த கட்டின பிறகு அப்பெண்ணை அவன் பாதுகாக்க கடமைப்பட்டவன் ஆவான். அப்போ இந்த பண்பாடு மரபு யாருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜபுத்திரர்கள். ராஜபுத்திரர்கள் எங்க இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ரா ராஜஸ்தான் பகுதியில மாலவத்துல யாருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா ரக்ஷாபந்தன் வந்துட்டு இந்த ராஜபுத்திரர்களுக்கு. தற்போது என்னன்னு அழைக்கிறோம் நாம ராக்கி என்று அழைக்கப்படும். ரக்ஷ இது எந்த மொழி சொல்லுன்னு மட்டும் பாருங்க. ரக்ஷான்னா பாதுகாப்பு, பந்தன்னா கட்டுதல் அல்லது உறவு. இது எதை வெளிப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா அன்பையும் சகோதரத்துவத்தையும். யார் வந்து கட்டுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு கட்டுறது, சகோதராக ஏற்றுக்கிறது. அந்த பெண் அந்த ஆண் அதிலிருந்து வந்து அவனுக்கு பாதுகாக்க கடமைப்பட்டவர் ஆகிறாங்க. அதனாலதான் சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயது இளைஞர்கள்லாம் வந்துட்டு சில பெண்கள்கிட்ட இதை கட்ட மறுத்துக்குவாங்க. ஏன்னா வந்து அண்ணன் தங்கை என்ற உறவுன்றதுனால சில பெண்கள் ஆண்கள் வந்துட்டு இதை பிள்ளைகள் வந்துட்டு மறுத்துருவாங்க, கட்டிக்க மாட்டாங்க சும்மா விளையாட்டுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினையின் போது, அப்போ வங்க பிரிவினை எப்போ ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேப்ல காமிச்சு இல்லையா, அந்த பகுதி தான் வந்து எப்போ பிரிவை ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இது ஏன் உங்களுக்கு அங்க காட்டணும்னா, அதாவது இந்தியாவை தான் இருந்த பகுதிகள் தான் வந்து இந்தியா இருந்திருக்கும், இந்தியாவுடைய அண்டை நாடான பங்களாதேஷ், பாகிஸ்தான் எல்லாமே இணைந்து தான் இந்தியாவில் இருந்திருக்கும். அப்போ இந்தியாவில் அந்த வங்க பிரிவினையும் வங்காளத்தையும் என்ன செஞ்சிருப்பாருன்னா, நம்ம இந்தியாவில் இருந்தவர் பிரிட்டிஷ்காரர் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா, இந்தியாவை வந்துட்டு மொத்தமா வந்துட்டு எனக்கு வந்துட்டு அவர் எங்க இருந்திருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, தற்போது வந்துட்டு மேற்கு வங்காளத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு அவருடைய நிர்வாகத்தை வந்து வச்சிருப்பாரு. அங்கிருந்து எல்லாத்தையும் நான் பாக்குறதுக்கு முடியல, அதனால நான் பிரிக்கிறேன் அப்படின்ற காரணம் காட்டி அதை பிரிச்சிருப்பாரு. ஆனா அவருடைய உள்நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பாருங்க, உள்நோக்கம் என்னவா இருக்குன்னு பாருங்க. ரவீந்திரநாத் தாகூரால் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். அப்ப யார் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வங்க உம் ரவீந்திரநாத் தாகூர் வந்துட்டு தொடங்கியிருப்பாருன்னு சொல்றாங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, அவ்விழாவில் இந்து மற்றும் முஸ்லிம் பெண்கள் அடுத்த சமூகத்தைச் சேர்ந்த ஆடவர் கைகளில் ராக்கியை கட்டி அவர்களை சகோதரர்களாக ஏற்க வைத்தாங்க. அதாவது எல்லாரையும் வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்காக, அதாவது எல்லாரும் பிரிஞ்சிருக்காங்க, ஏன்னா வந்துட்டு பிரிஞ்சிருக்கிறதுனால தான் இவங்க என்ன செய்யறாரு, பிரிக்கிறாரு, இன்னும் வந்துட்டு பிளவு ஏற்படுது. அவர் இவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரக்ஷாபந்தன் என்ற ராக்கி கட்டுறதுனால எல்லாரையும் வந்து இணைக்கிறாரு, ஒரு சகோதரத்துவத்தோட இணைச்சு எல்லாரையும் ஒன்றுபட வச்சோம்னா எதிர்க்கிறதுக்கு எல்லாரும் ஒரு இருப்பாங்க இல்லையா, அந்த எண்ணத்துல இவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, ரக்ஷாபந்தன் விழாவை வந்துட்டு அப்போ வந்து கொண்டு வராரு வங்க பிரிவினையின் போது. அந்த ஆடவர் கைகளில் கட்டி சகோதரராக ஏற்க வச்சாங்க. அப்போ இதனால பாருங்க, இந்து முஸ்லிம்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்த ஆங்கிலேயர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிராக செயல்பாடு மேற்கொள்ளப்பட்டது. அப்போ அவருடைய நோக்கம் என்னன்னா இந்துவையும் முஸ்லீமையும் பிரிக்கிறது. இப்ப பங்களாதேஷ்ல வந்து முஸ்லீம் இருக்காங்க, இந்தியாவுல வந்து இந்துக்கள் இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நல்ல சகோதரத்தோடு இருக்கிறாங்க. சகோதரத்துவத்தோடு இருக்கும்போது அவருக்கு அது ஆபத்தானது தானே. அப்ப இவங்க தனித்தனியா பிரிச்சுட்டா நம்மளுடைய வேலை முடிஞ்சிடும் இல்லையா அப்படின்ற அர்த்தத்துல அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா, இந்து முஸ்லீம் அப்படின்றத வந்து ஒரு பிரிவினை உருவாக்கி இருப்பாரு. அதை வந்து இவர் தடுத்திருப்பாரு, சகோதரத்துடன் எல்லாரையும் வந்துட்டு ஒன்றிணைச்சிருப்பாரு தான் இந்த ராக்கி என்பது. இந்த ரக்ஷாபந்தன் என்ற ஒரு விழா வந்துட்டு அவர் அந்த அந்த டைம்ல வந்து தொடங்கி வச்சிருப்பார். தேங்க்யூமா. இந்த பாக்ஸ் கண்டென்ட் இதோட முடிஞ்சிருது. Thank you. அடுத்து வந்து நம்ம பார்ட் த்ரீ வீடியோ வந்து அடுத்த பா பிற்கால பல்லவர்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். Thank you.